நம்ம தூங்கிடுறோம். இந்த ஊருக்கு திருடோ பயமோ ஏவலோ பிள்ளையோ தோஷங்களோ கிரகங்களோ எதுவும் நம்மளை தாக்கிடக்கூடாது. அதுக்கு தான் காவல் தெய்வம் வேணும்னு ஒவ்வொரு ஊருக்கும் மேற்கு பகுதியில் இந்த கருப்பணசாமி காளியை வச்சு அதுக்கு பரிகார தெய்வங்களுக்கு நாம் சாப்பிட்றோம்ல, சாமிக்கு பசிக்கல அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவங்களுக்கு ஒரு படையல் செஞ்சு வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்களுக்கான தெய்வங்களை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்படி உருவாக்குகிற போது தனித்தனியாக குடும்பங்கள் இருந்ததில்ல, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குடும்பம் இருந்துச்சு. அந்த ஊரில் அவங்க ஒரு பேரை வச்சு ஒரு வழிபாடு பண்ணியிருப்பாங்க. இன்னொரு ஊரில் இருக்கிறவங்க அவங்க ஒரு பேரை வச்சு அந்த ஊரில் ஒரு கோயிலை வழிபாடு பண்ணியிருப்பாங்க. இப்படி வழிபாடு பண்ணப்பட்டதன் மூலமாகத்தான் ஒவ்வொரு கோவில்லையும் ராக்கச்சி, 18ஆம் படி கருப்பு, இப்படி நிறைய தெய்வங்கள் வந்து காளி, காளியாத்தா, மாரியாத்தா நிறைய தெய்வங்கள் வந்தது. ஒவ்வொரு ஊர்லேயும் மந்தப்படாரி அம்மன்னா அந்த மந்தையில் அந்த ஊருக்கு நடுவில் ஒரு தெய்வத்தை வச்சு அந்த தெய்வத்துக்கு முளைக்கொட்டு முளைப்பாரி விழா அப்படிங்கிறத நடத்தி அந்த விழா மூலமாக மக்கள்கிட்ட ஒரு நல்ல மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய வாய்ப்பையும் அந்த தெய்வம் பெற்றிருந்தது. மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னுடைய கஷ்டத்திலையெல்லாம் என்னை காப்பாற்றணும் இந்த தெய்வம் தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. அதை வச்சு தான் மக்கள்கிட்ட தெய்வத்தின் மீது அதிக அக்கறையும் அதிகமான ஈடுபாடும் இருந்ததே தவிர இது இந்துக்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அப்படின்ற நிலைப்பாடுகள் இல்லை. 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ராமாயண மகாபாரத காலத்திலே இந்த ஜோதிடம் இருந்தது, ஆன்மீகம் இருந்தது, தெய்வ வழிபாடுகள் என்பது இருந்தது. அது அப்பிருந்து வரக்கூடிய வழிபாடுகள். இந்த சாஸ்திரம் என்பது இது ராகுகால டயம், இது யமகண்ட டயம், இந்த டயத்தில் இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகள் இருந்தது. குலதெய்வ தோற்றம் பற்றி கூறுவது அருமை சார், ரொம்ப நன்றி. நன்றிங்க ஐயா, வணக்கம் ஐயா. இந்த இந்த பழக்கம் நம்மகிட்ட இருந்துச்சு, இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக இருந்துச்சு. இப்போ இந்த தெய்வ வழிபாடுகளில் மட்டும் இல்லாமல் இந்த குலதெய்வத்தை நம்ம கும்பிட்டோம், இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டோம், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொருத்தரும் தெய்வங்களை உருவாக்கிக்கிட்டோம். அப்போ தன்னுடைய வம்சாவளிகள் போகிறோம், அப்பா நாங்கள் அங்கே தான் போய் சாமி கும்பிட்டோம், நீனும் போய் கும்பிடுன்றோம். இந்த குலதெய்வத்துக்கு ஏன் போக சொல்கிறோம்? நம்முடைய அப்பா, நம்முடைய தாத்தா, நம்முடைய பாட்டையா எல்லாரும் அந்த அந்த இடத்துல போய் நின்று கும்பிட்டாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு மட்டும்தான் நம்முடைய வாரிசு எல்லாமே போயிருப்பாங்க. அப்போ அந்த கோவிலில் போய் குலதெய்வத்தை கும்பிடுகிற போது நம்முடைய மூதாதையருடைய அத்தனை பேருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்கிறதுக்காகத்தான் அந்த குலதெய்வம் என்பது முக்கியம் அப்படிங்கிறத நம்ம உருவாக்கி வச்சிருந்தோம். இது நம்முடைய பரம்பரை, நம்முடைய பூர்வீகமாக வந்த விஷயம். இந்த சாஸ்திரங்கள் என்பது இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை வருதா இல்லையான்னு ஒவ்வொரு சாஸ்திரங்களையும் அப்போ உள்ளவங்க எழுதி பார்த்து தான் கணிச்சாங்க. இது ராகுக்குரிய காலம், இது கேதுக்குரிய காலம், இது ராகு காலம், யமகண்டம். இந்த விஷ சந்திப்பு உள்ள காலங்களில் சுபகாரியங்களை விளக்கணும் அப்படின்னு ஒரு முறைகள் நமக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த முகூர்த்த டைம் எல்லாம் சரியாக வரக்கூடிய காலகட்டம், இந்த நட்சத்திரங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாத காலகட்டம், இதில் திருமணம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் அற்புதமாக எழுதி வச்சாங்க. இந்த சாஸ்திரங்களை, இந்த சம்பிரதாயங்களை தான் நாம் இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கோம். மாதா பிதா குரு தெய்வம் சொன்னாங்களா இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல நமக்கு கடவுளாக சொல்லப்பட்டதே அம்மா அப்பா தான். அதற்கப்புறம் நமக்கு 4 எழுத்தை கற்றுக் கொடுத்த, வித்தைகளை கற்றுக் கொடுத்த, நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடுத்த குருமார்களை தெய்வமாக மதித்தோம். இது மட்டும் இல்ல, அதற்கப்புறம் ராம் ஸ்ரீமுகா சூப்பர், வணக்கம் ஐயா. சிவா வணக்கம், வணக்கம் ஐயா. நம்முடைய குருமார்கள் கற்றுக் கொடுத்ததுனால குருவை தெய்வமாக நினைச்சோம். அதற்கு அப்புறம் தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட வந்தோம். எந்த விஷயத்துக்கும் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தவறாகாதுங்க. ஏன் தெய்வத்தின் மீது இவ்வளவு பெரிய விஷயத்தை வச்சிருந்தாங்கன்னா, மனிதன் தவறு செய்தால் தண்டிப்பதற்கு தெய்வம் இருக்கிறது அப்படிங்கிறதுல மனசுக்குள்ள நமக்கு இருக்கணும். மனிதன் தவறு செய்தால் கடவுள் தண்டிப்பான் அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு வேணும். அந்த பயத்தை உலகம் முழுவதும் ஒரே கடவுள் தான், அவர் மேலே இருக்காருன்னு சொல்லிட்டோம்னா கீழே இருக்கிற நமக்கு பயம் இருக்காது. உண்மையா இல்லையா? அந்த பயம் வரணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு ஊர்லேயும் கோயில் வச்சாங்க. என்ன பழமொழி சொன்னாங்க? கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க.